வணக்கம், வாழ்க வளமுடன். ஒரு ஜோதிட தகவலாக, வெளியூர் போய் யார் வெற்றி பெறுவாங்க, வெளியூரில் வெற்றி பெறுறதுக்கு ஜாதக அமைப்பு எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வெளியூரில் வெற்றி பெறுவதற்கு ஏழாம் அதிபதி லக்கணத்தை பார்த்தால் வெளியூர் சென்றால் வெற்றி பெறலாம். லக்னாதிபதியும் எட்டில் இருக்கக்கூடிய அதிபதியும் தொடர்பு பெற்றால் வெளியூர் போனால் வெற்றி பெறலாம். அதே போல் ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதியோடு தொடர்பு பெற்றிருந்தாலும், பன்னினா பனிரெண்டாம் அதிபதி அந்த எட்டாம் அதிபதி வீட்டை பார்த்தாலும், இல்லை குருவுடைய பார்வை இருந்தாலும் வெளியூர் சென்று வெற்றி பெறலாம். அப்போது ஏழாம் அதிபதி லக்கணத்தை பார்த்தாலும் வெளியூர் சென்று வெற்றி பெறலாம். அதே போல் இரண்டாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியும் தொடர்பு பெற்றாலும் வெளியூர் சென்று வெற்றி பெறலாம். அதே போல் ஏழாம் இடத்தில் பாவ கிரகங்கள் இருந்தாலும் வெளியூர் சென்று வேலை வாய்க்கும் சூழ்நிலை உருவாகும். வணக்கம், வாழ்க வளமுடன்.